என் அன்பு பிள்ளையே, நீ என்ன செய்தாலும் உன்னை வார்த்த மனம் இல்லாதவர் உன்னுடன் இருந்து கொண்டே தான் இருப்பர். அவரை பற்றி கவலை கொள்ளாதே. நீ எது செய்தாலும் உன்னை குறை சொல்லக்கூடியவர் உறவாக உடன் இருந்து கொண்டே தான் இருப்பர். அதை பெரிது பண்ணாதே. உன் லட்சியம் எதுவோ அதை நோக்கி நடைபோடு. ஒன்றை மட்டும் தெரிந்து கொள் குழந்தையே, ஒவ்வொரு மனிதனும் தனித்தனி ஜென்மங்கள். அவர்களுக்கென தனித்தனி ஆசா பாசங்களும் குணங்களும் இருக்கும். அதன் வழியில்தான் அவர்களின் பயணமும் இருக்கும். அவர்களை ஒழுங்குபடுத்துகின்றேன் என்று நீ புதிய வேதனைகளை சுமக்காதே. அவர்கள் போகும் பாதையில் போகட்டும், விட்டுவிடு. ஒரு அனுபவத்தை பெற்ற பின் திரும்பி வருவர். அது வரையில் நீ பொறுமையாக இரு. அவர்கள் போன பாதை நல்லதா கெட்டதாவென்பதை தானாக உணர்ந்தால் மட்டுமே அவர்களுக்கு உண்மை புரியும். அந்த உண்மையை முன்கூட்டியே சொன்னால் உன்னை அவர்களுக்கு பிடிக்காது தங்கமே. இதுதான் வாழ்க்கையின் யதார்த்தம். யார் எதை செய்ய வந்தார்களோ அதை செய்வது தானே அவர்களின் விதி. அதை மாற்ற முயலாமல் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார். பாசத்தில் உள்ளே விழுந்து அறிவுரை சொல்கின்றேன் என்ற பெயரில் கெட்ட பெயரை சம்பாதிக்காதே. அனுபவம்தான் ஒவ்வொருவருக்கும் குரு. அந்த அனுபவம் ஏற்பட்ட பிறகு தன்னை மாற்றிக்கொள்வதற்கு விதி இருந்தால் திருத்திக் கொள்வர். அதுவரை நீ பொறுமையாக இரு தங்கமே. செயற்கையாக ஒரு குணத்தை உருவாக்கி உன்னிடம் அன்பை காட்டினாலும் தான் யார், தன் குணம் என்னவென்பதை ஒரு நாள் அவர்கள் கண்டிப்பாக வெளிப்படுத்தி விடுவார்கள். எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தோடு இருக்க நீ பழகிக்கொள் தங்கமே. வந்து போகும் உலகில்தான் நாம் பிறந்திருக்கின்றோம். அவரவர்களுக்கு என்ன வேஷம் கொடுக்கப்பட்டிருக்கின்றதோ அதை தவிர வேறு எதையும் செய்து காட்ட முடியாது. எல்லையில்லாத அன்பை வைத்திருந்தேன், என்னை ஏமாற்றி விட்டார் என புலம்பிக் கொண்டிருக்காதே. இறைவன் கடலுக்கும் ஒரு எல்லை வைத்திருக்கின்றான். சில வேளைகளில் அதன் எல்லையை கடல் தாண்டி விடுகின்றது. ஒரு கட்டத்தில் ஒவ்வொருவரின் இயற்கையான சுபாவங்கள் வெளிப்பட்டே தீரும் குழந்தையே. நீ உன்னை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அப்படியே இரு. அதில் நன்மை வந்தாலும் தீமை வந்தாலும் கண்டிப்பாக ஒரு அனுபவம் கிடைக்கும். அதை கொண்டு உன்னை திருத்திக்கொள். இன்பமானாலும் துன்பமானாலும் நீயே பழகிக்கொள். பகிர்வதற்கு ஒரு துணையை தேடாதே. உன் இன்ப துன்பத்தில் பங்கு பெற ஒருவர் பிறந்திருந்தால் இறுதி வரை உன்னோடு பயணிப்பர். அது உன் பிறவி பிராப்தத்தை பொறுத்தது குழந்தையே. உறவு மீது வைக்கும் நம்பிக்கையை இறைவன் மீது வை. உன் கண்ணீரையும் கவலையையும் எல்லோரிடமும் பகிராதே. உன்னை பலவீனமாக பார்ப்பவர்களே இங்கு அதிகம். அழுவதாலும் சோர்ந்து போவதாலும் ஒன்றும் நடக்கப் போவதில்லை. எப்படி இருந்தாலும் உன் சுமையை நீதான் சுமந்தாக வேண்டும். அழுது சுமப்பதை விட ஏற்று சுமப்பதில் சிரமம் குறைவு தங்கமே. இந்த பக்குவத்தை நீ அடைந்து விட்டால் எந்த துன்பமும் உன்னை காயப்படுத்தாது.
நீ நன்றாக இருப்பாய். நல்ல எதிர்காலம் பெற்று சிறப்பாக வாழ்வாய். என் பரிபூர்ண ஆசிர்வாதமும் அன்பும் எப்போதும் உனக்குண்டு குழந்தையே. இந்த நாள் வரை உனக்கு நான் காண்பித்த அற்புதங்கள் எல்லாம் சிறிய வடிவுகளே. இனிமேல் அடுத்தடுத்து உன் வாழ்வில் அழகிய நிம்மதியான மகிழ்ச்சிகரமான வெற்றியான நிகழ்வு நடக்கப் போகின்றது. இதை உன் மனதில் நன்றாக பதித்துக்கொள். என் வார்த்தைகளை இனிமேல் நேரடியாக என் வாயில் இருந்து நீ கேட்பாய். சொன்னால் சொன்னபடி நடக்கும் தங்கமே. உனக்கான மாற்றம் தரும் மங்கள நேரம் துவங்கிவிட்டது. அடி எடுத்து மேலேறி வா. நான் உன்னை பார்த்துக் கொள்கின்றேன். நான் உனக்கு அரணாக இருக்கும்போது துணிந்து செயல்படு தங்கமே. அனைத்தும் நலமாக முடியும். வாழ்க்கையை சொர்க்கமாகவோ நரகமாகவோ அமைப்பது அவர் அவர்களின் மனமே ஆகும். உன்னிடம் உள்ள பலம் பலவீனத்தை அறிந்து கொள். பலவீனத்தை பலமாக மாற்று. விதையின் தன்மை விளைச்சலில் தெரியும். மனிதனின் மேன்மை அவன் செயல்பாட்டில் தெரியும். வெற்றியோ தோல்வியோ எதுவாயினும் உனது கடமையை செய். யார் பாராட்டினாலும் பாராட்டாவிட்டாலும் கவலை வேண்டாம். உனது திறமையும் நேர்மையும் வெளியாகும் போது பகைவனும் உன்னை மதிக்கத் தொடங்குவான். என் பிள்ளைகளுக்கு சிறு துன்பம் என்றாலும் என் மனம் பதறுகின்றது. ஏனென்றால் என் பிள்ளைகளுக்கு நானே தாய்போல் அன்பு செலுத்துகின்றேன். தந்தை போல் நல்ல வழியை காட்டுகின்றேன். குருவாக இருந்து முக்திக்கு வழிகாட்டுகின்றேன். உங்கள் மகிழ்ச்சியே எனது மகிழ்ச்சி. சிந்திக்கும் நேரம் குறைவாக இருந்தாலும் நல்லதையே சிந்தியுங்கள். சந்திக்கும் வாய்ப்பு குறைவாக இருந்தாலும் நல்லவர்களையே சந்தியுங்கள். நீ தைரியமாக செல் தங்கமே. உன் கூடவே நான் வருகின்றேன். நீ எந்த தயக்கமும் இல்லாமல் அங்கே இருக்கலாம். என் துணை உனக்கு ஒவ்வொரு நிமிடமும் இருக்கும். நீ அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. காலங்களும் நேரங்களும் தான் பதில் சொல்லும் என்று உனக்கு நான் கூறுவதன் காரணம் உனது பொறுமையும் நம்பிக்கையும் சகிப்புத்தன்மையும் நிலைத்து நிம்மதியான வாழ்வை உருவாக்குவதற்காகத்தான் குழந்தையே. என்றும் என் அரவணைப்பில் நீ வளர்ந்து வாழ்வாய். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் மகிழ்ச்சியாக வாழ்வாய் தங்கமே. நீ உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையுடனும் தளராத நம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றி படிகளாக மாறும். அதை பின்பற்றுவது சிறிது கடினமான ஒன்றுதான். ஆனால் அதை முயன்று பார். உனது துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும். நான் உன் அருகிலேயே இருக்கின்றேன். தாளிடப்பட்ட கதவுகள் என்னை தடுத்துவிட முடியாது குழந்தையே. நீ எங்கு இருந்தாலும் என்னை நினை. நான் உன் பக்கத்தில் இருப்பேன். வாழ்க்கையில் கடினமான நேரம் என்பது எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். அதற்காக சோர்வடைந்து இந்த வாழ்க்கையே வேண்டாம் என நினைத்தால் பூமியில் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். இருளில் தான் மின்மினி பூச்சியின் வெளிச்சம் நமக்கு தெரியும், பகலில் தெரிவதில்லை. அதே வெளிச்சம் என்ற சந்தோஷமான நேரம் வாழ்க்கை அழகாக இனிமையாக இருக்கும். ஆனால் வாழ்க்கையின் படிப்பை வெளிச்சத்தில் நீ உணர மாட்டாய். இருளில் அலைந்து அதை நீ உணரும் போதுதான் வாழ்க்கை என்ற ஆத்ம வெளிச்சம் என்னவென்பதை நீ உணர்வாய். வாழ்க்கையில் உன் மனதிற்கு பயம் தோன்றும் நேரம் உன் எதிர்மறை எண்ணங்களால் மட்டுமே வாழ்க்கையை நினைத்து அது சரியாக நடக்குமா என்ற பயம் அதுவே உன் வேலையில் தடங்களை ஏற்படுத்துகின்றது. இனிமேல் பயப்படாதே. உன்னை தேடி வந்த வாய்ப்புகள் எல்லாம் உனக்கு நான் உன் saiappa கொடுத்த வாய்ப்புகள். அதை மனதார ஏற்றுக்கொள். நிச்சயம் அதில் நீ வெற்றி பெறுவாய். உனக்கான வாயிற்படியை நான் உனக்கு கொடுத்து விட்டேன். அதில் பயணிக்க நீ தயாராக இரு குழந்தையே. உனக்கான பக்கபலமாய் உன் கையை பிடித்து உனக்கான வாழ்க்கையை ஒளிர செய்வேன். என் ஆசிகள் என்றும் உனக்கு உண்டு தங்கமே. சிறு வயதில் ஒரு ஊசிக்கு பயந்து ஓடிய நாம் இன்று வாழ்க்கை கொடுக்கும் சம்மட்டி அடிகளை தாங்கிக் கொண்டு ஒரு மெல்லிய புன்னகையுடன் காலம் கழித்துக் கொண்டிருக்கின்றோம். இதுதான் வாழ்க்கை என்று சோர்ந்து போகாதே. நான் உனக்கு துணையாக இருந்து உனக்கு அனைத்து மகிழ்ச்சியான தருணங்களையும் நான் தருவேன் தங்கமே. நேர்மையாய் வாழ்ந்து பார். எவ்வளவு துரோகிகளை கடந்து வர வேண்டும் என்பது உனக்கு புரியும். நீ படும் அத்தனை போராட்டங்களில் இருந்தும் நான் உன்னை விடுவிப்பேன். உன்னை யாராலும் வெல்ல முடியாது தங்கமே. நீ பெற்ற அவமானத்தை விட உன்னை அவமானப்படுத்தியவர்கள் உன்னிடம் பெறப்போகும் யாசகம் அதிகம். நீ கண்டிப்பாக வாழ்ந்து காட்டுவாய். உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்து நடக்காமல் போன காரியம் இனி எந்த தடங்களும் இல்லாமல் இனிதே நடைபெறும். எதை எண்ணி எத்தனை நாள் காத்திருந்தாயோ அதை நிறைவேற்றி வைப்பது உன் தந்தையாகிய இந்த சாகியின் கடமை தங்கமே. உனக்கு நல்லதை மட்டுமே நான் செய்வேன். கலங்காதே. உன் வாழ்க்கையில் உனக்கான பாதையை உன் கண்முன் காண்பித்து விட்டேன். உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கப் போகும் மாற்றங்களும் அற்புதங்களும் அதிசயங்களும் ஏராளமாக இருக்கப் போகின்றது. உன் மனதை அதற்கு தயாராக வைத்துக்கொள். நன்றாக உழைத்து முன்னேறு. மற்றவர்களின் கஷ்டங்களை புரிந்து கொள். வாழ்க்கையில் நிதானத்தை கடைப்பிடி. அது உன் வாழ்க்கைக்கான பொக்கிஷம். நீ வேறு எதையும் யோசித்து குழம்பிக் கொள்ளாதே. நான் இருக்கின்றேன். நான் உன் இதயத்தில் இருந்து உனக்கான அனைத்து வினாவிற்கும் விடையளிப்பேன் என்று அதை நீ உணர்வாய். காற்றில் ஈரத்தன்மை இருந்தால் அடிக்கின்ற காற்று நமக்கு சுகமான தென்றலாய் தெரியும். அதை போலவே தான் உன் வாழ்க்கையில் நிம்மதி இருந்தால்தான் அதை அழகான உயிரோட்டமுள்ள வாழ்க்கைக்கு அர்த்தம். அப்படி இருக்கையில் தென்றலை நீ உணர வேண்டும். நீ அப்படி உணர்ந்தால்தான் நிம்மதி என்னும் தென்றல் உன் வாழ்க்கையில் வசந்தமான சுகத்தை கொடுக்கும். அதை நீ உணர்வதற்கு நீ முதலில் பொறுமையையும் சகிப்புத்தன்மையும் அடுத்து நம்பிக்கையும் நேர்மையுடன் இருக்க வேண்டும்.
வைராக்கியம். வைராக்கியத்தை ஏற்படுத்துவது மேலே சொன்ன நான்கு விஷயங்கள். அதுதான் உன் இலக்கை நோக்கி உன்னை அழைத்துச் செல்லும். இவைகளை நீ கடைபிடித்து நடந்தால் உன் வாழ்க்கை செம்மையாகவும் அந்த பாதையில் உனக்கான வழியாய் நான் இருப்பேன் தங்கமே. அன்பு குழந்தையே, உரிய நேரத்தில் உனக்குரியதை உனக்களிப்பேன். கலங்காதே. மனம் தூய வெள்ளை துணி. எந்த நிறத்தில் முழுக்குவாயோ அந்த நிறம் ஏறி நிற்கும். நன்மையை மட்டுமே நினை, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நம்மை ஒருவர் மதிக்கவில்லை என்று நினைப்பது முட்டாள்தனம். அவர்களுக்கு நம் மதிப்பு தெரியவில்லை என்பதே நிதர்சனமான உண்மை குழந்தையே. எண்ணத்தில் கவனமாயிரு. ஏனெனில் எண்ணங்கள் தான் சொற்களாகின்றன. சொல்லில் கவனமாயிரு. ஏனெனில் சொற்கள் தான் செயல்களாகின்றன. செயலில் கவனமாக இரு. செயல்கள் தான் பழக்கங்களாகின்றன. பழக்கத்தில் கவனமாயிரு. பழக்கங்கள் தான் ஒழுக்கங்களாகின்றன. ஒழுக்கத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் ஒழுக்கம்தான் உன் வாழ்க்கையாகின்றது குழந்தையே. உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும் நேரம் இது. நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் எனது ஆசியுடன் நல்லதாகவே நடக்கும். நான் உன்னிடம் பல தடவை சொல்லிவிட்டேன். நான் உன் கனவில் தோன்றி கூறியது அனைத்தும் உண்மை என்று. ஏனோ நீ தடுமாறிக்கொண்டிருக்கின்றா. கஷ்டங்கள் வருவதெல்லாம் சகஜம் குழந்தையே. ஆனால் நீ அதில் நான் கூறியதை நினைவில் கொண்டிருந்தால் உன் கஷ்டத்தை நானே தீர்ப்பேன். உனக்கான பொருள் உன்னிடம் வரும். நான் அதை முடிவு செய்து விட்டேன். இனி யாராலும் அதை மாற்ற முடியாது. உன் கைக்கு வர தாமதமாகுமே தவிர நான் எழுதியதை மாற்றி எழுத எவராலும் முடியாது தங்கமே. என் பூஜையில் மட்டும் கவனத்தை செலுத்து. உன்னை சுற்றியுள்ள பிரச்சனைகளை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் மனம் குளிரப் போகின்றது. உற்சாகமாக இரு. நீயே உன் வாயால் கூறுவாய், saiappa, நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன் என்று. அந்த வார்த்தைகளை கேட்க நான் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கின்றேன் தங்கமே. என் மீது நீ எத்தனை அன்பு வைத்திருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். இனி உன் கவலையும் கண்ணீரும் ஆனந்தமாக மாறும். நீ என்னிடம் எதிர்பார்த்த காரியம் கண்டிப்பாக நிறைவேறும் தங்கமே. ஆணவம் இல்லாமல் யார் ஒருவர் என்னிடம் வருகின்றாரோ அவருக்கு நெருக்கமானவனாக நான் இருப்பேன். என் தங்கமே, நான் உன் கனவில் காட்டியதை நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். மற்றவர்களுக்கு தைரியம் சொல்கின்ற நீ உனக்கு பிரச்சனை என்று வரும்போது நொந்து விடுகின்றா. நான் ஒருபோதும் என் வார்த்தையை மீறியதில்லை குழந்தையே. என் வார்த்தையை காப்பாற்ற நான் என் உயிரை கூட கொடுப்பேன். அழாதே. உன்னை சுற்றியுள்ளவர்களை நீ மாற்றியமைக்க முடியாது. ஆனால் உன்னை சுற்றி யார் இருக்க வேண்டும் என்பதை நீ மாற்றி அமைக்கலாம். உனக்கான ஒரு விஷயம் தாமதமாக நடக்கின்றது என்றால் அது உனக்கான நிறைவான விஷயமாய் மாறப்போகின்றது என்று அர்த்தம். உன்னை சோதிப்பேனே தவிர ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. சூழ்நிலை எதுவாகினும் உன்னை நம்பியவர்களை ஒருபோதும் ஏமாற்றாதே. வாழ்க்கையை நல்லவர்களுக்காக அர்ப்பணி, ஒருபோதும் நடிப்பவர்களுக்காக அர்ப்பணித்து விடாதே. உன்னை அடிமையாக்கி அழித்து விடுவார்கள்.
எதற்காக நேசிக்கப்படுகின்றோம் என்பதை விட எதற்காக வெறுக்கப்படுகின்றோம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உனக்கான ஒன்று உன்னை தேடி வரும் காலம் வந்துவிட்டது. இனி உனக்கு வசந்த காலமே. என்னை தன்னுடைய ஜீவ பிராணனை விட எவர் அதிகமாக நேசிக்கின்றாரோ அவரே எனக்கு வேண்டும். அப்பேற்பட்டவருக்கு அவர் ஒரு மடங்கு கொடுத்தால் நான் நூறு மடங்கு திருப்பி அளிப்பேன். உன் இலக்கை நோக்கி என்மேல் நம்பிக்கை வைத்து முன்னேறு. வெற்றிகள் உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும் தங்கமே. சிற்றெரும்பின் காலில் கட்டியிருக்கின்ற மணியின் ஓசையை கூட என்னால் துல்லியமாக கேட்க முடியும். நீ என்ன செய்தாலும் உடனே நான் அதை பார்த்து விடுவேன். உன் செயல்கள் நல்லதாகவும் உனது நடத்தை சரியானதாகவும் இருந்தால் உனது அனைத்து விஷயங்களையும் நானே உடனிருந்து கவனித்துக் கொள்வேன். பொறு, உன்னுடைய கவலைகளை தூர எறி. நீ வேதனைகளால் எவ்வளவு நசுக்கப்பட்டாலும் என்னை நோக்கி நம்பிக்கையோடு அடி எடுத்து வைத்த நொடி உன்னை பாதுகாத்து வருகின்றேன். உன்னை மகிழ்ச்சியின் பாதையில் கொண்டு செல்வேன். உன்மேல் அன்பும் அக்கறையும் கொண்டவன் நான். உன் தந்தை அல்லவா நான்? எப்படி உன்னை கைவிடுவேன் தங்கமே? உன் கஷ்டங்களை எல்லாம் ஒரு பூவிடம் கூறி என் பாதங்களில் வைத்துவிடு. என் பிள்ளையாகிய உன்னை அந்த கஷ்டங்களில் இருந்து மீட்டு நான் கரை சேர்ப்பேன். பிரச்சனை எதுவானாலும் என்னை நினைத்து வணங்கு. நல்லதொரு முடிவு வரும் எனது ஆசியுடன். என் வைரமே, உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறிய பின் நீ வாழும் அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை காண்பதற்கே நான் காத்து கொண்டிருக்கின்றேன். உன் பக்கத்து வீட்டில் இருக்கும் பிரச்சனையை பற்றி நீ யோசிக்காதே. அதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் வீட்டில் என்னை வைத்துக் கொண்டிருக்கும் போது வெளியில் இருந்து எந்த பிரச்சனை வந்தாலும் வாசலோடு சென்றுவிடும் தங்கமே. அனைத்தையும் நான் நின்று பார்த்து உனக்கு உதவி செய்வேன். நீ எதுவும் தேவையில்லாமல் கவலைப்படாதே. இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.